அவர்களே, சஜித் பிரேமதாஸ் அவர்களே, இங்கு வந்திருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரட்ன அவர்களே, இங்கு வந்திருக்கும் இந்த பாடசாலையுடைய அதிபர் அவர்களே, ஐக்கிய மக்கள் சக்தியுடைய அமைப்பாளர் திரு உமா அவர்களே மற்றும் அமைப்பாளர்களே, இங்கு வந்திருக்கும் மாணவர்களே, மாணவ மாணவிகளே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, ஊடகவியலாளர்களே, அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள், மதிய வணக்கம். இன்று இந்த நிகழ்வு உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்வில் முதல் முறையாக எதிர்க்கட்சி தலைவருடன் ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்கிறேன். இன்றைக்கு சில நேரம் சில சமயம் ஊடகங்கள் இந்த செய்தியை கட்சி தாவி விட்டார் அல்லது என்று போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நான் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எங்களுடைய மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். வந்து குறிப்பாக ஒரு மிக முக்கியமான ஒரு வேலை திட்டத்தை எங்களுடைய மக்களுக்கு கையளிக்க வந்திருக்கிறார். அப்படியான ஒரு வேலை திட்டம், அதுவும் எங்களுடைய மக்களுக்கு நெருங்கிய ஒரு வேலை திட்டம். குறிப்பாக எங்களுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் கல்வி என்பது மிகவும் அவசியமானது. அதுவும் கல்வியூடாக சாதித்தவர்கள் நாங்கள். இன்று அதே கல்வி எங்களை எங்களிடம் இருந்து கொஞ்சம் நாங்கள் சரிந்திருக்கிறோம். அதுவும் யுத்தத்தின் காரணத்தால. அதை மறுபடியும் நாங்கள் அதை அடைய முயற்சிக்கிற வேளையில இன்றைக்கு ஒரு தலைவர் நேரடியாக எங்களுடைய மக்கள்கிட்ட வந்து இன்றைக்கு இந்த கல்விசார் வேலை திட்டம் கொண்டு வந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய அடுத்த எதிர்கால சந்ததியினர் சம்பந்தமாக அக்கறை கொண்டு செயல்படும் போது நான் இந்த மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில், மக்களுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் எப்படி கலந்து கொள்ளாமல் இருப்பது? அது முடியாது. அந்த அடிப்படையில் நிச்சயமாக இந்த வேலை திட்டத்தில் கலந்து கொள்ளவே வேண்டும் என்ற அடிப்படையில் நான் வந்து கலந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், எதிர்க்கட்சி தலைவருக்கும் நன்றாக தெரிந்திருக்கும், இலங்கையினுடைய மூளை என்று சொல்லப்படுவதுதான் யாழ்ப்பாணம். ஒரு காலத்தில் எங்களுடையவர்கள் பல பல துறைகளில் சாதனையை படைத்திருக்கிறார்கள், பெரிய பெரிய வேலை வேலை வாய்ப்புகளில் பெற்றிருந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த யுத்தம் காரண கட்டத்தால நாங்கள் பல பல விடயங்களை இழந்திருக்கிறோம். உயிர்களை இழந்தோம், உடைமைகளை இழந்தோம். அதில் முக்கியமாக நாங்கள் கருதுகிற விடயம் இந்த கல்வி. இன்றைக்கு அந்த கல்விகள் மீண்டும் நாங்கள் வர வேண்டும் என்று நாங்கள் முயற்சிக்கிறோம். நாங்கள் எல்லோரும் யோசிக்கிறோம், எங்களுடைய உரிமைகளை அடைய வேண்டும், எங்களுடைய இலக்குகளை அடைய வேண்டும் என்றது. ஆனால் அதுல இந்த எழுபது வருஷத்துல நாங்கள் முக்கியமாக இன்றைக்கு எங்களுடைய இருப்பையே கேள்விக்குறியாக்குற விடயம் எங்களுடைய கல்வி இன்றைக்கு சரிந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய மாவட்டத்தில், மாகாணத்தில். இப்போது ஒரு சோதனை பெறுபவர்கள் வந்தது. இன்றைக்கு ஒரு சிலர் அதை பெருமையாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம், எங்கள் பிரதேசத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கின்றது என்று மெரிட்ஸ்ல. ஆனால் நாங்கள் பார்த்தோம் என்றால் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு நாடளாவிய ரீதியில் அந்த மெரிட் கூடி இருக்குது. அவ மெரிட் அலோகேஷன் கூட தானாகவே யாழ் மாவட்டத்தினுடைய தொகையும் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியான ஒரு முன்னேற்றமே தவிர வெறுமனே எங்களுடைய கட்டமைப்பு கல்வியுடைய திறமையூடாக முன்னேற்றுவதற்கு இன்னமும் நாங்கள் தேவைப்படுகிற கடும் உழைப்பு தேவைப்படுகிறது. குறிப்பாக கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் இந்த பிள்ளைகளை சந்தித்த போது, அந்த ஸ்மார்ட் போர்டு கையளித்த போது அந்த பிள்ளைகளுடன் பேசிக் கொண்டிருந்த ஒரு விடயத்தை நான் அவதானித்தேன். நான் மிகவும் நம்புகிற ஒரு விடயம், அதாவது என்னுடைய என் கனவு யாழ் என்ற ஒரு வேலை திட்டம். அந்த வேலை திட்டம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான ஒரு முன்னேற்றகரமான ஒரு வேலை திட்டமாக நான் நம்புகிறேன். அதாவது குறிப்பாக என் எங்களுடைய இங்கே வாழ உகந்த மாவட்டமாக எங்களுடைய மாவட்டத்தை மாற்றுவது. அப்ப அந்த வேலை திட்டத்துக்குள்ள முக்கியமான ஒரு பங்கு மீண்டும் கல்வியில் முதலிடம். அந்த அடிப்படையில இன்றைக்கு கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் நேரடியாக வந்த அந்த பிள்ளைகளை பேசும்போது சொன்ன ரெண்டு விடயம், ஆங்கிலமும் தொழில்நுட்ப கல்வியும் அவசியமானது என்றது. இந்த ஆங்கிலமும் தொழில்நுட்ப கல்வியும் நிச்சயமாக அவசியமானது என்றதை நானும் அவருடன் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த விடயத்தில் தான் நாங்கள் இருவரும் இணைகிறோம் என்றதை நான் நிச்சயமாக முழு மனதோடு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளூடாகத்தான் இன்றைக்கு நாட்டுக்கு முன்னேற்றம், இன்றைக்கு எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்த எங்களுடைய மக்கள், எங்களுடைய இனமுக்கும் இன்றைக்கு கல்வியூடாகத்தான் எங்களுடைய இலக்குகளை அடைய முடியும் என்ற பட்சத்தில் இன்றைக்கு தேவைப்படுகிற தொழில்நுட்பம், கல்வி திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் இன்றைக்கு தேவைப்படுகிற ஆங்கிலம். ஏனென்றால் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த கொட்டாவத்தை அமெரிக்கன் மிஷன் தமிழ் பாட கலவன் பாடசாலையில இருந்து வார மாணவனும், அதே நேரம் ஐரோப்பால படிச்சுட்டு வார ஒரு மாணவனும், ஓ கனடால படிச்சுட்டு வார ஒரு மாணவனும் ஒரே விஷயத்துக்கு தான் போட்டி போட போறார்கள். அப்ப அதே கல்வியை நாங்கள் பெற வேணும் என்றால் பெற்றால் தான் இன்றைக்கு அதே போட்டியை செய்ய முடியும். அந்த அடிப்படையில நான் இன்றைக்கு அந்த கல்வியை பெறுவதற்கு தேவைப்படுகிற தொழில்நுட்ப இயந்திரங்களை கொண்டு வந்து இன்றைக்கு இந்த பாடசாலைக்கு கையளித்ததூடாக இன்றைக்கு எங்களுடைய மாணவர்களும் அதே போட்டிக்கு அதே திறமைகளை வளர்த்து கொண்டு போவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்புக்கு கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு என்னுடைய மக்களின் சார்பில் ஒரு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இன்றைக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த நேல் நல்ல வேலை திட்டங்களை நிச்சயமாக பாராட்டாமல் இருக்க முடியாது, நிச்சயமாக அந்த வேலை திட்டத்தில் இணையாமலும் இருக்க முடியாது. நேற்று எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அவருடைய ஒரு கிளிநொச்சியில் நடந்த இதே மாதிரி ஒரு பாடசாலை நிகழ்வொன்றில் பேசியிருந்தார். பேசியிருந்த போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை பற்றி வலியுறுத்தி இருந்தார். நிச்சயமாக அவருக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்கிறேன் என்றால் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் அமல்படுத்த வேண்டும் முழுமையாக. ஆனால் இன்றைக்கு அவர் சொல்லும் போதே ஒரு விடயத்தை பெருசாக சொல்லியிருந்தார். அதாவது அரசியல்வாதிகள் தென்பகுதியிலிருந்து வருகிறார்கள், இதை தருகிறோம் அதை தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள், அதில் எவ்வளவு தூரம் உண்மையாக கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் என்ற விடயத்தை பற்றி பேசியிருந்தார். நான் நிச்சயமாக முழுமையாக அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதே போன்றுதான் இப்போதும் சில நேரம் எங்களுடைய மக்கள் சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடும். ஆனால் நான் நம்புகின்றேன், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சொல்வதை போல நிச்சயமாக அந்த பதிமூன்றை அமல்படுத்த வேண்டும் என்று அவர் சொல்லுகின்ற கருத்தை நிச்சயமாக அவர் அமுல்படுத்துவார் என்றது. ஏனென்றால் இன்றைக்கு கிடைத்ததை மறுபடியும் நான் தருகிறோம் தருகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த பிரயோசனமும் இல்லை. எங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டது பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், மறுபடியும் யாரும் கொண்டு வந்து எங்களுக்கு தர தேவையில்லை. அதை தந்ததை முழுமையாக அமல்படுத்தி அதையும் தாண்டி நாங்கள் கேட்பதை நோக்கி பயணிப்பதற்கான எங்களுக்கு ஒரு இணக்கப்பாடு தான் இங்கு தேவைப்படுகிறது. அந்த இணக்கப்பாடை நான் நம்புகின்றேன் எதிர்க்கட்சி தலைவரும் அறிந்து கொள்வார். நான் ஒரே ஒரு வேண்டுகோளை இந்த எதிர்க்கட்சி தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களிடம் நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். சஜித் பிரேமதாச அவர்களே, நீங்கள் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக நீங்கள் இருக்கிறதாக நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். நான் அதை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறேன். எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை சார்ந்து உங்களுக்கு தரகர்கள் தேவையில்லை. எவரும் உங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை பேசி இதுதான் வேணும் என்று கேட்கிறோம் என்றதை தாண்டி நீங்கள் வாருங்கள், நேரடியாக மக்களை வந்து அறியுங்கள், மக்களுடைய பிரச்சனையை பாருங்கள், அவர்கள் கேட்கின்ற அரசியல் பிரச்சனையை ஆராயுங்கள், அதையும் தாண்டி அவர்கள் தேவைப்படுகிற சமூக பிரச்சனையை ஆராயுங்கள், பொருளாதார பிரச்சனையை ஆராயுங்கள். அதற்கான தீர்வுகளை உங்களுடைய ஜனாதிபதி தேர்தலுக்கான விஞ்ஞாபனத்தில் அதை எங்களுக்கு தாருங்கள். நிச்சயமாக அப்படியான ஒரு நல்ல விஞ்ஞாபனம், நல்ல திட்டம் இருக்குமானால் நிச்சயமாக நாங்களும் அதற்கு ஆதரவு தர காத்திருக்கிறோம். நாங்கள் ஆவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம் உங்களுடைய விஞ்ஞாபனம் எங்களுடைய மக்களுக்கு என்ன தீர்வுகளை கொடுக்க போகிறது என்று நாங்கள் பார்த்து, நிச்சயமாக அப்படி நல்ல தீர்வுகளாக இருந்தால், அது நடைமுறை சாத்தியமான தீர்வுகளாக இருந்தால் நிச்சயமாக அதற்கும் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.